அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. குருவாழ்க, குருவே துணை. என்னை நான் அறிய வேண்ட இறைவா, நீயே என்னுள் குருவாய் வந்தாய். உனை சேர் வினை தூய்மைக்கு முயன்று அறநெறி வாழ்கின்றேன். யான் உரைக்கும் வார்த்தையெல்லாம் நாயகன் தன் வார்த்தையன்றி யான் உரைக்கும் வார்த்தையன்று. குருவாழ்க, குருவே துணை. பிள்ளைப்பெரு விண்ணப்பம் பாடல் 128. என்னளவு இலையே எனினும் பிறர்பால் எய்திய கருணையால் எந்தாய் உன்னொரு பயமும் இடரும் என் தன்னை உயிரோடும் தின்கின்றது அந்தோ. இன்னும் என்றெனக்கு இவ்விடரோடு பயமும் இருந்திடில் என் உயிர் தரியாது. அன்னையும் குருவும் அப்பனுமான அமுதனே அளித்தருள் என்னையே. என்னளவு இல்லையே எனினும் பிறர்பால் எய்திய கருணையால் எந்தாய். என்னளவு எந்த துன்பமும் இல்லை, எனக்காக வேண்டி நான் எதையும் கேட்கல. ஆனா பிறருக்காக நான் கேட்ட துன்பப்பட்ட அந்த கருணையால எனக்கு ஏற்பட்ட அந்த துன்பம் எல்லாம் அந்த பயமும் இடரும் தன்னை உயிரோடு தின்கின்றது அப்படின்னு சொல்றாரு. அந்த நினைச்சு நினைச்சு என் உயிர் போற அளவுக்கு எனக்கு கஷ்டமா இருக்கு. உன்னொரு பயமும் இடரும், உன்னுருனா அளவுக்கு அதிகமான பயம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? உன்னொரு பயமும் இடரும் என் தன்னை உயிரோடு தின்கின்றது அந்தோ. என் உயிரே போது அப்படின்னு நம்ம வார்த்தையில சொல்வோம். உயிர் போற மாதிரி வலிக்குதுப்பா, உசுரே போயிடும் போல இருக்கு அப்படின்னு நாம ஒரு ஒரு விஷயத்துக்கும் சொல்லவும். அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அவருக்காக ஏற்படலைங்களாம். பிறர்பால் எய்திய கருணையால் எந்தாய், அடுத்தவங்க நலனுக்காக, அடுத்தவங்க நல்லா இருக்கணுன்றதுக்காக, அடுத்தவங்களுக்காக எனக்கு ஏற்பட்ட அந்த கருணையால உன்னுரு பயமும் இடரும் என் தன்னை உயிரோடு தின்கின்றது அந்தோ அப்படிங்கிறாரு. ஆச்சரியப்பட்டு ரொம்ப பெரிய விஷயமா சொல்றாரு, அந்தோ அப்படிங்கிறாரு. இன்னும் இன்றெனக்கு இவ்விடரோடு பயமும் இருந்திடில் என் உயிர் தரியாது. இன்னமும் இந்த பயம் என் கூடவே இருந்ததுன்னா என் உயிர் இருக்காது. எவ்வளோ நாளைக்கு தான் நான் இந்த துன்பத்தை பட முடியும், என் உயிர் போயிடும் போல இருக்கே. நீ அன்னையும் குருவும் அப்பனுமான அமுதனே அளித்தருள் என்னையே அப்படின்றாரு. அளித்தருள்னா என்னை வாழ வைங்க அப்படின்றாரு. இந்த துன்பத்துல இருந்தெல்லாம் மீட்டு என்னை காப்பாத்துங்க, எனக்கு வாழ்வை கொடுங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? அவரை காப்பாத்த சொல்லி கேட்கல, பிறருக்காக தானே இந்த துன்பம் படுறாரு. அப்ப யாருமே இந்த மாதிரியான துன்பெல்லாம் படக்கூடாது. உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து உயிர்களுமே நல்ல சந்தோஷமா நல்லபடியா இருக்கணும்ன்றதுதான் அவருடைய விருப்பம். அதுக்காக தான் அவர் பயப்படுறாரு, உருகுறாரு. அந்த உருகத்தினுடைய வெளிப்பாடுதான் உயிர் போற அளவுக்கு இருக்குன்னு துன்பமும் படுறாரு. இது இப்படியே நீடிச்சு நிலைச்சு இருந்தாக்கா என் உயிர் போயிடும், என் உயிர் தரியாது.
அன்னையும் குருவும் அப்பனுமான அமுதனே அளித்தருள் என்னையே. அவரை காப்பாத்தினா என்ன, நம்ம எல்லாரையும் அவர் காப்பாத்துற மாதிரி தானே. யாருக்காக அவர் துன்பப்பட்டு கருணையால இவ்வளோ துன்பப்பட்டாரோ அப்ப அவரு காப்பாத்தப்படுறாருன்னா நாம எல்லாருமே அவர் கூட சேர்ந்து காப்பாத்தப்படுறோம். அந்த அமுதத்தை நாமளும் வாங்கிக்கிறோம், அந்த கருணையை நாமளும் எடுத்துக்கிறோம் அப்படின்றது தானே. என்னளவு இல்லையே எனினும் பிறர்பால் எய்திய கருணையால் எந்தாய் உன்னுரு பயமும் இடரும் என் தன்னை உயிரோடு தின்கின்றது அந்தோ இன்னும் இன்றெனக்கு இவ்விடரோடு பயமும் இருந்திடில் என் உயிர் தரியாது. அன்னையும் குருவும் அப்பனுமான அமுதனே அளித்தருள் என்னையே.